இப்பொழுது அவர் அன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்று சேர்ப்பதற்காக இவர் பிளவுபட்டு நிற்பதைப் போல இன்றைக்கு ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறது ஊடகங்களும் பத்திரிகைகளும். எளிய மக்களின் கோலோச்சுகிற ஆட்சியை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மண்ணிலே தோற்றுவித்தார். அவருடைய பின்பற்றுதலில் வந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிளவு என்றெல்லாம் செய்திகளை வெளியிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஆட்சி ஊழல் மலிவான சில சம்பவங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற வகையில் இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை வேறு வழியில்லாமல் ஆதரித்து ஓட்டு போட்டு வெற்றி பெற வைத்தார்கள். தளபதி விஜயினுடைய படங்களை அங்கே தீயிட்டு கொளுத்தியிருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை கிழித்து பூட்ஸு காலால் போட்டு மிதித்திருக்கிறார்கள் அயோக்கியர்கள். சந்தனக்காடுகளில் இருந்த சந்தன மரங்களை எல்லாம் வீரப்பனார் வெட்டி கடத்தினார் என்று சொல்லப்பட்டது. வாங்கியவர்கள் யார் என்று இன்று வரை எவனும் வக்காலத்து வாங்கி பேச மறுக்கிறான். அந்த காலகட்டங்களில் வனத்துறை அமைச்சராகவும் இருந்த செங்கோட்டையன் அவர்கள் தான் சந்தன மரங்களை அதிகமாக வாங்கி கொள்முதல் செய்தார். வெளிநாடுகளுக்கும் வெளிமாநிலங்களுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி வேலையை செய்து கொடுத்தார் என்றெல்லாம் பேசப்பட்டது.
HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் திருமிகு mugil veerappan அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார். அதிமுகவில் திடீர் திடீர்னு ஒரு சம்பவங்கள் நடக்குது. மூத்த தலைவர்கள் இருந்து சில பேர் விலகி திமுகவுக்கு போறதும் அப்படின்னு நம்ம பல விஷயம் பார்த்தோம். ஆனா இப்ப என்னன்னா, மூத்த தலைவர்கள ஒருத்தரான செங்கோட்டையன் அவர்களே என்ன சொல்றாருன்னா, மனம் திறந்து பேசலான் இருக்கேன், செப்டம்பர் அஞ்சாம் தேதி எல்லாரும் அதுக்காக காத்திருங்க அப்படின்னு ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருக்கிறாரு. அதிமுகல இருந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு செய்திகள்ல படிக்க முடியுது. எப்படி பாக்குறீங்க இது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் என் தலைவனை உருவாக்கிய மாபெரும் மகத்தான மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற அற்புத பேராற்றல் மிகுந்த பெரும் இயக்கத்தை தொடங்கினார். மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள், அவர் மீது எனக்கு விமர்சனம் நிறைய இருக்கிறார். கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு அருகிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி பிறந்த குன்னம்பாளையம் அர்த்தநாரி என்பவருக்கு மகனாக பிறந்தவர். அரசியலில் சுறுசுறுப்பு, ஆவேச பார்வை, நேர்முக சிந்தனை எல்லாம் இருந்தாலும் கூட ஆளுமைத்தன்மை சற்று குறைவாகி போன காரணத்தால் தான் அவர் முதலமைச்சர் பதவியையே இழக்க நேரிட்டது என்று சொல்லலாம்.
செங்கோட்டையனுக்கா?
ஆமாம், எம்ஜிஆர் விட்டு சென்ற பணியை ஜெயலலிதா அம்மையார் தொடுத்த போது அவருக்கு பக்கபலமாக செங்கோட்டையன் இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை சட்டமன்ற உறுப்பினராக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து இந்திரா காந்தி அம்மையார் மறைந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆண்டு வரை சட்டமன்ற உறுப்பினராக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று இரண்டாண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக. ஏன்னா அப்போ ஆட்சி கலைக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி ஆறு புதிய முதலமைச்சர் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி. அது ஒரு காட்டாட்சி தர்பார் என்று சொல்லலாம். சிதம்பரம் பத்மினி கற்பழிப்பு சம்பவம் நாடை உலுக்கியது. வாச்சாத்தியில் பதினெட்டு அப்பாவி மலைவாழ் மக்களை பாலியல் இச்சலுக்கு உள்ளாக்கிய அரச பயங்கரவாதத்திற்கு பின்னணியில் இருந்த அதிமுக அரசு. வீரப்பனாரை தேடுகிறோம் என்கிற பெயரில் மலைவாழ் மக்களை சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்ட அரசு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. பிறகு ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று இடையில தொண்ணூற்றி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று அவர் தோல்வி அடைஞ்சிருக்கிறார். திருப்பி ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு என்று வரிசையாக இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை சட்டமன்ற உறுப்பினர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு வரை சட்டமன்ற உறுப்பினர் என்றெல்லாம் ஒரு நீண்ட நெடிய அரசியல் பாரம்பரியமிக்க அற்புத தலைவர் அண்ணன் செங்கோட்டையன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைப்பதற்காக நான் செயலாற்றப் போகிறேன் என்று ஒரு செய்தியை இன்றைக்கு பரபரப்பாக்கி இருக்கிறார். ஆம், ஒன்று சேருங்கள் அண்ணா. நீங்கள் ஒன்றாக இருந்திருந்தால் பாரதிய ஜனதாவிடம் மண்டியிட வேண்டிய அவசியம் இல்லை. மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நாலாண்டு காலம் ஒரு மாபெரும் சாதனை ஆட்சியை செய்தார் என்று சொல்லிவிட முடியாது. அவர் நடத்திய தூத்துக்குடி சம்பவம் என்பது இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் ஆறாத வடுவாக இருக்கிறது. பதிமூன்று பேர் படுகொலை. மாறி மாறி இரண்டு திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டை ஆண்ட போதிலும் பெரிய மாற்றங்களை தந்திருக்கிறதா என்றால் தந்திருக்கிறது என்றாலும் திட்டங்களின் அடிப்படையில் கொள்ளையடிப்பதையே குறிக்கோளாக வைத்திருக்கிறார். சற்று கூடுதலாகவே திருட்டு மாடல் அரசு அபரிமிதமாக கொள்ளையடித்து சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசத்துல இன்னும் ஒரு ஆறாயிரம் கோடியை கொள்ளையடிப்பதற்கான வழிவகைகளை சாத்தியக்கூறுகளை உருவாக்குவார்கள். மக்களுக்கு பணம் கொடுக்கணும்ல, ஓட்டுக்கு ஐயாயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரை ஜெயலலிதா ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக பணியாற்றியவர். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜூலை பதினஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நவம்பர் ஏழு வரை தகவல் தொழில்நுட்ப அமைச்சர். ஏன் இது வந்து ஒரு வருஷம்தான் நடந்திருக்குன்னு சொன்னால், அவர் மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக வந்தது. நடிகையில் பாணிப்பிரியா, சுகன்யா போன்றவர்களோடு தொடர்பில் இருக்கிறார் என்று அவருடைய மனைவி ஈஸ்வரி அவர்கள், அவருடைய மகன் கதிரீஸ்வரன் இருவரும் இணைந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சந்தித்து, எனது கணவர் இரவு கூட வீட்டுக்கு வருவதில்லை, பகலில் எங்கே போகிறார் என்றே புரியவில்லை, குறிப்பிட்ட நடிகைகளோடு அவர் ஊர் சுற்றுகிறார் என்று ஊரெங்கும் பேசுகிறார்கள். அவமானமாக நிற்கிறோம், குடும்பம் கேவலப்பட்டு கிடக்கிறோம் என்றெல்லாம் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களிடத்திலே போய் கத்தி கதறி காலில் விழுந்து அழத் தொடங்குகிற போது அமைச்சர் செங்கோட்டையனை வரவழைக்கிறார். அப்போ தான் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பதவி காலியாகும். ஜெயலலிதா அம்மையார் கடுமையாக கண்டித்திருக்கிறார் என்றெல்லாம் அந்த காலகட்டங்களில் செய்திகள் பரவியது. அதற்கு முன்னால் ஒரு செய்தியை நான் கடந்து விட்டு போக முடியாது. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினொன்று மே மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜூலை பதினாலு வரை வேளாண் துறை அமைச்சராக பதவி வகித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினேழு மே மாதம் பதினாறிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மே மாதம் ஏழு வரை பள்ளி கல்வித்துறை அமைச்சராகவும் இருந்தார். படித்தது பத்தாம் வகுப்பு. பள்ளி கல்வித்துறை அமைச்சர், வேளாண் அமைச்சர், தகவல் தொடர்புத்துறை அமைச்சர், கடைசியாக போக்குவரத்து துறை அமைச்சர் என்றெல்லாம் மிகப்பெரிய ஆளுமை பதவிகளை வகித்தவர். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் உருவாக்கிய அம்மையார் ஜெயலலிதாவிற்கு பாராட்டு விழா என்கிற பெயரில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு விழாவை எடுத்தது. அந்த விழாவில் அம்மையார் ஜெயலலிதாவினுடைய படத்தை பேனரில் வைக்கவில்லை என்று போர்க்குடி தூக்கினார் செங்கோட்டையன். அன்றைக்கு தொடங்கிய இந்த பிரச்சனை இன்று முடிந்த பாடில்லை. கொங்கு மண்டலத்தில் நடைபெறுகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அனைத்து கூட்டங்கள் அல்லது மாநாடுகள் அல்லது போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் என்று வந்தால் அதிலே செங்கோட்டையன் படம் இருப்பதில்லை. இன்றைக்கு ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேசுவேன் என்று வேற அறிவித்திருக்கிறார். அதற்கு அடுத்தாற் போல் சொல்லுகிறார், அம்மையார் சசிகலாவையும் முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஓ பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் புகழேந்தியையும் கே சி பழனிசாமியையும் கட்சியில் கொண்டு வந்து இணைப்பதற்கான வேலை திட்டத்தை நான் உருவாக்குவேன் என்று இன்றைக்கு களத்தில் குதித்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். ஏனென்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த இடத்திலும் பிளவுபட்டு விடக்கூடாது, அந்த இயக்கம் இந்த மண்ணிற்கு தேவை என்றெல்லாம் நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். அண்ணன் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்களுடைய கைகளுக்கு இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்திருக்கிறது என்றாலும் கட்டுக்கோப்பாக இருக்கிறது என்றாலும் கூட பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்கிற முயற்சியில் அண்ணன் எடப்பாடியார் ஈடுபடவில்லை என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இன்றைக்கு அண்ணன் அமைச்சர் செங்கோட்டையன், முன்னாள் அமைச்சர், வெளியிலே வந்து செய்தியை கசிய விட்டிருக்கிறார். செங்கோட்டையன் மீது எமக்கு என்ன முரண்பாடு என்றால், அவர் ஒரு சாதிய ரீதியாகவே செயல்படக்கூடியவர். கொங்கு மண்டலத்தை தன் கைகளுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தவர். கோபிச்செட்டிப்பாளையத்தில் சுமார் ஆறு முறையும் சத்தியமங்கலத்தில் ஒரு முறையும் வெற்றி கண்டவர் தேர்தல் களத்தில்.
சந்தனக்காடுகளில் இருந்த சந்தன மரங்களை எல்லாம் வீரப்பனார் வெட்டி கடத்தினார் என்று சொல்லப்பட்டது. வாங்கியவர்கள் யார் என்று இன்று வரை எவனும் வக்காலத்து வாங்கி பேச மறுக்கிறான். அந்த காலகட்டங்களில் வனத்துறை அமைச்சராகவும் இருந்த செங்கோட்டையன் அவர்கள்தான் சந்தன மரங்களை அதிகமாக வாங்கி கொள்முதல் செய்தார். வெளிநாடுகளுக்கும் வெளிமாநிலங்களுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி வேலையை செய்து கொடுத்தார் என்றெல்லாம் பேசப்பட்டது. அம்மையார் ஜெயலலிதாவினுடைய வீடு கூட போயஸ் தோட்டத்தில் சந்தன மரங்களால் மேயப்பட்டது என்றெல்லாம் சொல்லப்பட்டது.
சந்தன மரங்களை வளர்த்தாங்களா இல்ல அதையும் எடுத்துட்டாங்களா?
எடுத்து சிற்பங்கள் செய்து, நிலப்படிகள் செய்து, கதவுகள் செய்து அதில் தான் எல்லாம் உருவாக்கப்பட்டது என்றெல்லாம் பேசப்பட்டது.
ஏன் அந்த சந்தன மரத்தை வச்சு அப்படி என்ன பிசினஸ் பண்ண முடியும்?
இல்லை, அது வாசனை திரவியங்களுக்கு பயன்படுகிற ஒரு ஒரு மிகப்பெரிய மரம். ஒரு கிலோ இன்னைக்கு அதனுடைய கட்டை கிட்டத்தட்ட குறைந்தது ஏழாயிரம் எட்டாயிரம் போகும், அல்லது பத்தாயிரம் கூட தொடும் ஒரு கிலோ கட்டை. அமைச்சர் செங்கோட்டையனுக்கு பக்கபலமாக அன்றைக்கு கோபிச்செட்டிப்பாளையம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக இருந்த காளியப்பனும் கூட்டிச் சேர்ந்துதான் இந்த வேலையை செய்தார்கள். மேட்டூர் அன்னை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நாச்சிமுத்து போன்றவர்களை தன் கைக்குள் வைத்துக் கொண்டு சந்தன மரங்களை கடத்துவதற்கு செங்கோட்டையன் பெரிய முயற்சி வேலைகளை செய்தார். ஆனால் அவர் மீது நமக்கு ஒரு மரியாதை உண்டு. இப்பொழுது அவர் அன அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்று சேர்ப்பதற்காக இவர் பிளவுபட்டு நிற்பதைப் போல இன்றைக்கு ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறது ஊடகங்களும் பத்திரிகைகளும். ஐந்தாம் தேதி இன்றைக்கு என்ன சொல்ல போகிறார் என்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை இன்றைக்கு ஊடகங்களுக்கு மத்தியில் அவர் பேசும் பொருளாக மாறியிருக்கிறார். மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்று சேர்க்கிற முயற்சியில் அண்ணன் செங்கோட்டையனோடு இணைந்து செயலாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். காரணம், இது புரட்சித் தலைவர் உருவாக்கிய பேர் இயக்கம். கொள்கை இல்லாத கட்சியாக இருந்தாலும் கொள்கை தலைவனோடு தன் இளைய பிள்ளையை நான் பெற்றெடுத்திருக்கிறேன் என்று எம்ஜிஆர் அவர்கள் தேசிய தலைவரை அறிவித்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நான் அந்த பார்வையில் மட்டும்தான் பார்க்கிறேன். இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு மட்டுமல்ல, இடைப்பட்ட பத்தாண்டு கால ஆட்சி ஜெயலலிதாவினுடைய ஆட்சியில் தமிழர்களுக்காகவும் ஈழத்தமிழர்களுக்காகவும் எதையும் செய்யாத ஆட்சியாகவே கருதப்பட்டது. ஆனால் தன்னுடைய இறுதி நாட்கள் பயணத்தில் ஈழத்தை அங்கீகரிப்போம், பொது வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று சட்டப்பேரவையிலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து உலகத் தமிழர்கள் மத்தியில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு மாபெரும் சக்தியாக விளங்கினார். அதற்கு பின்னணியில் செங்கோட்டையன் இருந்தார் என்பதுதான் உண்மை.
ஆக இந்த மாதிரி மா ஒரு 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 புரட்சிகரமான ஒரு தீர்மானத்தை. ஆனால் அதே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆட்சி காலகட்டங்களில் தமிழீழ ஆதரவு கொள்கைகளை நசுக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார். ஆனால் அது முடியாமல் போனதுக்கு பிறகுதான் தீர்மானத்தை கொண்டு வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் பறிபோனதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதற்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பிரபாகரனை கைது செய்து இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார் சட்டப்பேரவையிலே. அந்த தீர்மான நகலை புதுக்கோட்டை வீதிகளில் அண்ணா சிலை அருகே கொளுத்தியவனில் நானும் ஒருவன். அதற்காக கிட்டத்தட்ட ஒன்றரை மாத காலம் சிறைச்சாலை திருச்சியிலே இருந்தவன். ஆக கொடுங்கோன்மை ஆட்சி ஒரு பக்கம் ஜெயலலிதா அம்மையாரால் உருவாக்கப்பட்டிருந்தாலும் எளிய மக்களின் கோலோச்சுகிற ஆட்சியை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மண்ணிலே தோற்றுவித்தார். அவருடைய பின்பற்றுதலில் வந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிளவு என்றெல்லாம் செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு எம்ஜிஆருடைய ஒரு பேரனாக இருந்து நான் பேசுகிற இடத்திலிருந்து பார்க்கிறேன், எம்ஜிஆர் உருவாக்கிய அந்த பேரியக்கத்தை யாரும் சிதைத்து விடக்கூடாது, யாரும் உடைத்து சனாதன கும்பல்களோடு போய் கைகோர்த்து விடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் போராடுகிறோம். இந்த பிளவு சக்திகள் பிளவுகள் பிளவுகள் ஏற்படாமல் இருந்திருந்தால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது. ஆனால் இருந்தாலும் இப்பொழுது ஒரு புதிய செய்தி கசிந்து கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களோடு அண்ணன் செங்கோட்டையன் பேசி முடித்ததாகவும் தமிழக வெற்றி கழகத்திற்கு அவைத்தலைவராக செங்கோட்டையனை நியமிக்க இருப்பதாகவும் எல்லாம் செய்திகள் வருகிறது. அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அதுவும் மகிழ்ச்சி தான். எதிர்கால அரசியல் களத்தின் தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகத்திற்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கும் தான் கடும் போட்டி நிலவ இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் சீனிலே இல்லை. ஏன் இல்லைன்னு சொன்னால், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஆட்சி ஊழல் மலிவான சில சம்பவங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற வகையில் இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை வேறு வழி இல்லாமல் ஆதரித்து ஓட்டு போட்டு வெற்றி பெற வைத்தார்கள். எந்த சூழலிலும் திமுக பத்தாண்டு காலம் ஆட்சி நடத்தியதே இல்லை தொடர்ந்து. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் அவர்கள் பதிமூன்று ஆண்டு காலம் தொடர்ச்சியாக ஆட்சி நடத்தினார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறுதியிலே சாகிற வரை ஒரு ஆறாண்டு காலம் தொடர்ச்சியான ஆட்சியை நடத்தி மீண்டும் ஒரு நாலாண்டு காலம் எடப்பாடியாருடைய தலைமையிலே ஆட்சியை நடத்தியது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். எந்த சூழலிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ்நாட்டை இரண்டு முறை திரா ஆண்டதாக வரலாறு இல்லை. இந்த முறையும் அந்த வரலாறை அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படியும் பத்தாண்டு கால ஆட்சியை நாம் மண்ணிலே நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக two point zero Dravida model என்கிற திருட்டு மாடலை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆகையால் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு தன்பெரும் இயக்கமாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு காலூன்ற தொடங்கியிருக்கிறது. இதையும் பற்றி பேசத்தான் வேண்டும். இலங்கை தீவில் வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் விஜய்க்கு கடுமையான கண்டனத்தை கச்சத்தீவு பிரச்சனையிலே உதிர்த்திருக்கிறார். வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு எச்சரிக்கையோடு தமிழ்நாட்டு தளத்திலிருந்து சொல்லுவோம், என் தலைவன் எங்கோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு இதை பார்த்தாலும் சரி, பார்க்காமல் இல்லாவிட்டாலும் சரி, தமிழ்நாட்டு தமிழர்களை தமிழீழ தமிழர்களைப் போல சீண்டி பார்க்காதீர்கள். ராமேஸ்வரம் தீவிற்கு உங்களது இலங்கை பேரினவாத அரசினுடைய பொறுப்பாளர்களுடைய உறவினர்கள் வருகிற போது என்ன நடந்தது என்பதை உங்களுக்கு நினைவூட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாட்டிற்கு நுழைய முடியாது, எச்சரிக்கையோடு சொல்றேன். தளபதி விஜயினுடைய படங்களை அங்கே தீயிட்டு கொளுத்தியிருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை கிழித்து பூட்சு காலால் போட்டு மிதித்திருக்கிறார்கள் அயோக்கியர்கள். இப்பொழுது புரிகிறதா விஜயினுடைய விஸ்வரூபம்? திராவிட இயக்கங்கள் மூன்று நாள் மாநாடு நடத்தி முடித்துவிட்டு கடந்து போவார்கள். எத்தனையோ மாநாடுகளை பார்த்திருக்கிறோம். அத்தனை மாநாடுகளிலும் கச்சத்தீவை மீட்போம் என்று இவர்கள் கங்கணம் கரித்து கொண்டு பேசுவார்கள். ஆனால் எந்த காலத்திலேயாவது இந்த திராவிட இயக்கத்தின் கும்பல்களினுடைய தலைவர்களை அங்கே ஏதாவது விமர்சனம் செய்ததுண்டா? எந்த கொடியையாவது அவர்கள் எரித்ததுண்டா சிங்களவர்கள்? ஆனால் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை சிங்களவர்கள் எரிக்கிறார்கள், விஜயினுடைய படத்தை கிழிக்கிறார்கள் என்றால் பயம் தொற்றி இருக்கிறது சிங்கள பேரினவாத அரசு. காரணம், எம்ஜிஆரை போல விஜய் உருவெடுத்து விடுவார் என்கிற பயம். ஆனால் தமிழீழ பகுதியில் இன்றைக்கும் எம்ஜிஆருக்கும் இந்திரா காந்தி இந்திய பெருநாட்டினுடைய பிரதமருக்கும் சிலை இருக்கிறது. சிங்கள இராணுவத்தால் அதை உடைத்து விட முடியுமா? தொட்டு விட முடியுமா? ஆனால் இன்றைக்கு அவர்கள் கோலச்சோது போல இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தை சீண்டி இருக்கிறார்கள். அந்த பேரினவாத அரசுக்கு மீண்டும் சொல்லுகிறோம், உங்களுடைய படத்தை கொளுத்துவதால் எங்களுக்கும் நட்டமில்லை, உங்களுக்கும் நட்டமில்லை. எங்களுக்கு அந்த பழக்கம் பிடிக்காது. ஏனென்றால் என் இனமானத்தினுடைய தேசிய தலைவன் வழியில் நாங்கள் இன்றைக்கும் தமிழ்நாட்டு தமிழர்கள் நடந்து கொண்டிருப்பவர்கள். எச்சரிக்கை.
நீங்கள் ஒரு விஜயினுடைய புகைப்படத்தை இங்கே எரித்து விட்டால் இங்கே யாரும் மாய்த்து கொள்ள மாட்டார்கள். எந்த காலத்திலும் சிங்கள பேரினவாத அரசோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை என்கிற வாக்கியத்திற்கு ஒப்பாக தமிழ்நாட்டு தலைவர்கள் இன்றைக்கும் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் விஜய் என்பது வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு வாழ்வியல். அண்ணன் செங்கோட்டையன் எடுத்திருக்கிற இந்த எல்லோரையும் ஒன்று சேர்ப்பேன் என்கிற இந்த மகத்தான ஒரு போக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடுத்த இலக்கிற்கு இட்டு செல்லும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அந்த புனித பயணத்தை தொடர வேண்டும். எடப்பாடியார் அவர்கள் அந்த புனித பயணத்தோடு கலந்து பேசி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சங்கிகள் உள்ளே வரவிடாமல் தடுப்பதற்கு ஒரு கூட்டு முயற்சி உருவாக்க வேண்டும். நீங்கள் அதை உருவாக்காமல் சென்றதால் தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா என்கிற பொருந்தாத கூட்டணியோடு பொருத்தி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகையால் மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் காலம் கடந்து தலைவர்களை ஒருங்கிணைக்கிற முயற்சியிலும், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சங்கி கூட்டங்களை தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான முயற்சியும் செய்ய வேண்டும் என்பதுதான் ஒரு தமிழ் தேசியவாதியின் கடமையாக நான் கருதுகிறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.